வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Padiyanallur Thiruloganayaki சமேத திருநீற்றீஸ்வரர் ஆலயத்தில் தெப்ப திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அருள்மிகு திருலோகநாயகி சமேத திருநீற்றீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீப திருவிழாவை முன்னிட்டு தெப்ப திருவிழா சிவன் கோவில் நிர்வாக செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆலய தலைவர் அண்ணாமலை, பொருளாளர் மதனகோபால் ஆகியோர் முன்னிலையில் மூலவர்கள் திருலோகநாயகி சமேத திருநீற்றீஸ்வரர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பஞ்சமூர்த்திகளான உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பித்து மேலத்தாளத்துடன் ஆலய திருக்குளத்தில் பஞ்சமூர்த்திகள் தெப்ப உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் தெப்ப உபயதாரர் குமரன் குடும்பத்தினர்கள், ஆலய பொறுப்பாளர்கள், சிவன் கோவில் இளைஞர் அணிகள், பக்தர்கள் கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சுவாமிகள் திருவீதி உலா நடைபெற்றது. முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Yeah.